பச்சை தண்ணியா இருந்தாலும் அவளை பார்த்தா சூடாயிருண்டா. அவ உடம்பு இருக்குதே பக்கத்து கோணைசி மாதிரி தளதளான்ட்டு
உருகிட போது முதலாளி.
ஏடா நான் வெளியே வச்சுக்கிற உருகி ஓடுறதுக்கு ஐஸ் பொட்டிக்குள்ள வச்சுக்கிற மாதிரி வீட்டுக்குள்ள வச்சுக்கிறேன். அவளை என்னைக்கு பார்த்தனோ அன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு போச்சு, மொத்தத்துல உங்க சட்டையை அவுக்க போறீங்க.
அவ சாதாரண கோழி இல்லடா, லகான் கோழி. பொறுமையா பார்த்து யாரும் இல்லாத நேரத்துல கோழி குஞ்சு அமுக்கிற மாதிரி தான் அமுக்கணும். நீ பாட்டுக்கு அவசரப்பட்டு காரியத்துக்கு எடுத்துறாத. சிறுசுக்கும் தெரியக்கூடாது, பெருசுக்கும் தெரியக்கூடாது. குட்டி ஒரே அமுக்க அமுக்கிறானு. இந்த கூச்சமெல்லாம் வேற.
வாப்பா வா, என்னைக்காவது ஒரு நாள் நீங்க வருவேன்னு எனக்கு தெரியும்.
நான் ஒன்னும் உறவு கொண்டாடவில்ல. எங்க அவ?
யாரு?
எங்க அம்மாவோட வாழ்க்கையில மூணாவதா பங்கு போட வந்தவ.
நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
இல்ல, மறுபடியும் ஒரு தப்பு நடக்க கூடாதுன்னு தான் அதை தடுக்க வந்திருக்கேன்.
தப்புக்கு துணை போறவ நான் இல்ல.
நீங்களே தப்பான வழியில வந்தவங்க தானே. ஏய், புறப்படு. இனிமே நீங்க இருக்க கூடாது.
நான் எங்க போனேன்?
எங்கேயாவது போய் தொலை.
முடியாது.
முடியாதா? அடியே, பொட்ட பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன். வாடி.
ஆமா, இல்லையா, நான் இங்க இருந்து போகணும் அவ்வளவுதானே? சரி போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
சரிதான், வாடி. நான் எதையும் கேட்க தயாரா இல்ல. வாடி. தள்ளுங்க, மரியாதையை கத்துக்காதீங்க. போடி போடி.
என்னதான் ஒரு பொண்ணு அனாதையா வந்தாலும் இப்படியா கேவலமா நடத்துவேன்? வெக்கமா இல்ல?
ஒரு சின்ன பொண்ணை காட்டி பணம் பறிக்க பாக்குறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
என்ன பார்த்தா கேட்ட?
ஆமா, இனிமே இவ இந்த வீட்டு பக்கம் தலையை காட்டினா கொலையே நடக்கும்.
இந்த வீட்டு பக்கம் தானே?
இல்ல, இந்த ஊர் பக்கமே.
அது நடக்காது. நான் நினைச்சதை முடிக்கிற வரைக்கும் நான் இந்த ஊரை விட்டே போக மாட்டேன். நான் இங்கதான் இருக்க போறேன், இருப்பேன்.
இருந்துருவியாடி? அதையும் பார்க்கணும்.
சொன்ன கேளுப்பா.
என்ன என்ன பேசுற பாத்தீங்களா?
நீ உள்ள வாம்மா. அந்த ஆளை எப்படி வழிக்கு கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும்.
வாங்க முதலாளி, வாங்க வாங்க. இப்பதான் வரீங்களா? வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கிறேன். வாங்க உட்காருங்க உட்காருங்க.
ஐயா
பரவாயில்ல உட்காருங்க. இனிமே இந்த ஊருக்கு நீங்க தான் பெரிய மனுஷரு, நீங்க தான் நாட்டாம இது போட்டுக்குங்க.
என்னங்க அது?
இன்னையில இருந்து காடு வீடு தோப்பு துறவு எல்லாம் நீங்க தான் கவனிச்சு போறீங்க. கொத்து சாவி பிடிச்சுங்க. டேய் இங்க பாருங்க, இனிமே எந்த வம்பு வழக்கம் வந்தாலும் பஞ்சாயத்து என்கிட்ட வரக்கூடாது. ஐயா கிட்ட, ஐயா தான் பஞ்சாயத்து தலைவர்.
ஐயா, இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்கய்யா. நீங்க காலால வச்ச வேலையை என்னோட தலையால செஞ்சு முடிக்கதான் காத்துக்கிட்டு இருக்கேன் ஐயா.
இல்ல, நான் வாயால போட்ட உத்தரவை காலில் போட்டு மிதிக்கிறதுக்காக வந்து சேர்ந்திருக்கேன். நீ இந்த ராஜமாணிக்கம் சொன்ன வார்த்தைக்கு மறு வார்த்தை சொல்லாத ஊருக்குள்ள ஒரு அனாதை பொண்ணுக்கு அடைக்கலம் கொடுத்ததுக்காக உன்னால் அவமானப்பட்ட பிறகு நான் எல்லாம் எதுக்குதான் உயிரோட பெரிய மனுஷனா இருக்கணும்? பேச்சு மூச்சு இல்லாம அந்த பொண்ணு மயக்கமா விழுந்து கிடக்கிறான். என்ன செய்யறது ஏது செய்யணும் என்ன தவிர யாரா சொல்லுவாங்க? கல்யாணம் காது ஊத்து வந்து வளகாப்பு நடக்கிற வரைக்கும் நான் கை நிட்டினா தானே காரியம் நடக்கு. அந்த பொண்ணு விஷயத்துல நானே கை கட்டிட்டு பேசாம போயிட்டா நாலு பேர் நம்ம ஊரை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
ரங்கா, ஐயா நீ நினைக்கிற மாதிரி இல்லடா, கடவுள் மாதிரி எல்லாரையும் காப்பாத்தணும்னு நினைக்கிறார்.
தண்ணி போட போற சின்ன கவுண்டர, குவார்டரு வாங்கி கூட பெரிய கவுண்டர. இந்த பொண்ணு இந்த பக்கம் வரா?
வாங்க. என்னடா பத்திக்கு நெருப்ப காணுமே.
ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்னா படுத்தா
ஆமா பத்திக்குமே. எங்க
பின்னாடியே வாங்க காட்டுறேன். அங்க பாருங்க, யமுனாவும் ரங்கனும் ஒரே போர்வையில. நான் தான் திறப்பேன்.
ஐயோ வாத்துங்க.
வாத்தேவா?
அசிங்கமா பேசாதயா.
அசிங்கம் தாங்க, ரெண்டு பேரும் இப்பதாங்க இங்க பார்த்தேன்.
நீ அசிங்கத்தை தான்டா பாப்ப, நீ பாக்கலடா, உன்னை இந்த பாட்டில் தான்டா பாக்க வைக்குது. டேய், எங்க தூக்கத்தையே கெடுத்துட்டேடா பாவி. அடி சும்மா இருக்காம ஓடுற.
குடிச்சங்க.
அடிக்கிற அடியில போதை இறங்கணும். ஓடு ஓடு, திரும்பி பாக்காத.
உன்னை திரும்பி பாப்பா.
ஓடா.
வாங்க தாத்தா, பயாஸ்கோப் பாரு. ஏ பாரு பாரு, நல்லா பாரு, பயாஸ்கோப் படத்தை பாரு. ஏ பாரு பாரு, நல்லா பாரு, பயாஸ்கோப் படத்தை பாரு, பாரு பாரு.
என்ன பாக்குற?
பயாஸ்கோப்பு.
பயாஸ்கோப் இங்கதான் தெரியுது, இங்கேயா தெரியுது?
10 பைசா கொடுத்துட்டோம், அது எங்க பார்த்தா என்ன உனக்கு?
10 பைசா கொடுத்தா எங்க வேணும் பாப்பே நீ?
இதை விட இது நல்லாவே தெரியுது.
அவன் வாய பாத்தியா? அந்த வாயில வாழைப்பழத்தை தவிர வேற எதையுமே திங்க முடியாது. அவன் பாக்குற பார்வையை பாத்தியா? அங்க பார், மேல ஒரு கண்ணாடி கையில ஒரு கண்ணாடி வச்சு பாக்குறான் பார். அழகான ஒரு பொண்ணு வந்தா அடக்கம் பண்ணதுக்கெல்லாம் எந்திரிச்சு வந்து பாக்குதியா? நீங்க எல்லாம் ஊர்ல பெரிய மனுஷனுங்க, புள்ள குட்டி பெத்தவனுங்க, பஞ்சாயத்து போர்டு தலைவருங்க. போங்கடா போங்கடா.
எல்லாம் ரெடியா?
என்னடா விளையாடுறீங்க? அது என்னது
தெரியாதா? நான் சொல்லி தரவா?
ஜில்லி சைஸ் கூட இல்ல, நீ சொல்லித்திரியா?
அவங்க அதுக்கு நான் பொடி பையன். நீ வாமா கண்ணு, நான் சொல்லி தரேன். இத புடிச்சுக்கோ. இப்ப என்ன பண்ற? இதுதான் தாண்டு.
சரி.
இதுதான் ஜில்லு.
சரி.
கீழே வச்சு இப்படி.
இப்ப என்னக்கா பண்றது? அந்த ஆள்கிட்ட நான் கேட்டேன் சொல்லி வாங்கிட்டு போ. நான் மாட்டேன். நான் இருக்கேன்டா, போ. போங்க போங்க.
என்னடா
கில்லி கொடுல.
இல்லையா? எங்க இருக்கு?
உங்க வேட்டுக்குள்ள.
அடிக்க
அக்கா அடித்த கில்லி உங்க வேட்டுக்குள்ள விழுந்துச்சு.
ஏண்டா உழக்கு விளையாடுறியா?
டேய், கில்லிய குடுக்கறா இல்லையான்னு கேளுங்கடா.
ஏய், உனக்கு தைரியம் இருந்தா இங்க வந்து கேள்டி.
தைரியத்தோட தான் நான் இந்த ஊருக்குள்ளேயே வந்திருக்கேன். நீங்க யாரு, அந்த ராஜமாணிக்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரிய வேண்டியதில்லை, போடி.
பாரு பாரு, நல்லா பாரு, அன்பு தம்பி படத்தை பாரு.
யோ, காசு திருப்பிட்டாயா?
ஏண்டா
இவ்வளவு நேரம் பார்த்தா குஷ்பு படல வரல?
முளைச்சு 3 நேரம் வரல. உனக்கெல்லாம் குசுப்பு. வீட்டுல போய் உங்க அப்பா அம்மா இருந்தா உசுப்பு. இதெல்லாம் படிச்சு முன்னேற முடியல நாட்டுல.
தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் வாயால சாப்பிடலாம் வகுத்துக்கு நல்லது, கண்ணால பக்கறதா கணக்கு எழுதி. தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்
ஏங்க, இவன் நமக்கு போட்டு என்னென்ன வியாபாரம் பண்ணுவான்? உங்க செல்வாக்குல இவன் எங்கேயாவது வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டியதானே?
ஏற்கனவே வெளிநாட்டுக்கு தான் அனுப்பி இருந்தேன். அங்க எல்லாருக்கும் மண்டையில மூளை இருக்குதான், இவனுக்கு மட்டும் ஸ்பெஷலா இங்க இருக்குது. அதுல கொஞ்சம் செதுக்கி எடுத்துட்டு திருப்பி அனுப்பிட்டாங்க. ஏண்டா பண்ணாட சுண்டல் வியாபாரம் பண்ணி என் வருமானத்தை குறைக்கிறியா?
இத்தனூறு டப்பாவில எவன பாப்பா?
டேய், தப்பான்னு சொல்லாத, இது குலதெய்வம் எனக்கு. இத ப்ரொஜெக்ட்னு சொல்லு.
சரி, ஏதோ ஒண்ணு. இப்ப தியேட்டர்ல படம் பாக்குறாங்கண்ணே. இப்ப நம்ம எடுத்துக்கங்க, பட்டாணி சுண்டலுக்கு டீச்சருக்கு மதிப்பு, ரோட்டி மதிப்பு.
உன்னை என்ன செய்யறேன் பாரு.
அண்ணா அண்ணா கோவிச்சாதீங்க அண்ணே, நானும் உங்களோட சேர்ந்து இதை ஓட்ட வரேன்னே.
இது என்ன ஆடா மாடா எருமையா ஓட்டுறதுக்கு? ப்ரொஜெக்டர்.
அது என் வாயில வராது.
பின்ன என்ன உன் வாயில வாந்தியா வருமா? ப்ரொஜெக்டர்.
சரி, ஏதோ ஒண்ணு விடுங்க.
சரி, இப்ப சொன்னியே இது கரெக்ட். சில்லறை சேர்த்து வச்சிருக்கிறியா?
ஓ, வச்சிருக்கனே.
மொத்த சில்லறையை எடுத்துக்கிட்டு அஞ்சுலாந்த தெருவுக்கு போ. அங்க பட கம்பெனி இருக்கு. அங்க போய் KP Sundarambal நடிச்ச ஔவையாரு, KR Vijaya நடிச்ச ஆதிபராசக்தி, இப்படி பக்தி படங்களா வாங்கிட்டு வந்து ஓட்டுனா ஜனங்க கிட்டையும் நல்ல பேர் கிடைக்கி, நமக்கு கலெக்ஷனுக்கு கலெக்ஷனும் ஆகும்.
சரி, நான் இப்ப போயிட்டு வந்துடுறேன்.
சபாசு. அடாடாடாடாடாடா, சங்கீதத்துல 7 சுரம் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா உன்னோட குரலை கேட்டதுக்கு அப்புறம் 8வது சுரம் இருக்குன்னு தெரிஞ்சுதாத்தா. நீ இந்த ஊருக்குள்ள கால் எடுத்து வச்சதுமே முதல் சம்சாரம் ரெண்டாவது சம்சாரம் ரெண்டு பேருமே மறந்து வச்சு. நீ தும்மிக்கு ஓடி வர்றதை பார்த்தா எனக்கு உள்ள சொத்து பத்து லஞ்சம் மஞ்சள் அத்தனையுமே மறந்து போச்சாத்தா.
சின்னம்மா வீட்டுல இல்ல.
தெரியும், அவ வீட்டுல இல்லைன்னு இதை கொடுக்கலான்ட்டு வந்தேன்.
எதுக்கு?
உனக்கு தான்.
எனக்கு கை நீட்டி பழக்கம் இல்ல.
அப்ப கழுத்து நிட்டு நானே போட்டு விட்டுறேன்.
சின்னம்மா வருவாங்க, அவங்களுக்கு போட்டுருங்க.
நான் கொண்டு வந்து உனக்கு நீ எனக்கு தேவை.
தேவையில்லை. நீ அசிங்கப்பட்டு போவாதீங்க.
ஐயா, நீ தான் அசிங்கமா பேசுற. மண்ணுக்கு போற உடம்பு மனசு தப்பே இல்லை. என்ன புரியுதா?
ரொம்ப சூடாயிட்டீங்க போல இருக்கு. மோர் சாப்பிடுறீங்களா?
நீ எப்ப வந்த?
அவ உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு முன்னாடியே வந்துட்டேன்.
அது நம்ம வீட்லயே இருக்கிற பொண்ணு வெளியே தெருவில் போகும்போது நமக்கு கௌரவ குறைச்சல்னு அதான் செயின்.
உங்க கௌரவத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியுமே.
அது யாரோ அறுபட்டு யாராவா கும்பிடு.
கும்பிடுறானுங்க. இந்தாங்கம்மா, சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
புடவை சரி எழுத்து மூடுது. என்னடி இப்பதான் தீபாவளிக்கு இந்த புடவையை வாங்கி கொடுத்த, அதுக்குள்ள பழசாயிடுச்சா? ஆமா, ஏன் உன் முகமெல்லாம் வீங்கி இருக்கு? உன் வீட்டுக்காரன் என்ன பழையபடி குடிக்கிறானா? ஆமாங்கம்மா, அது எங்க திறந்துருச்சு? ஐயோ கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. இந்த பாருங்கம்மா, நேற்று ராத்திரி கூட குடிச்சிட்டு வந்து சுருட்டால சோறு வச்சுட்டாரு. அட பாவி, எங்க இவ விஷயத்தை நீங்க கொஞ்சம் கவனிக்க கூடாதா?
<laughs> நீயே சொல்லிட்டு கவனிச்சிடுறேன்.
நான் வரேம்மா, பொழுது சாய போதும். குழந்தை வேற தனியா போட்டு வந்திருக்கேன், பக்கத்துல கூட யாருமே இல்ல.
அப்ப நான் வரேன்.
என்னங்க சால்வையை விட்டுட்டு போறீங்க? கை கெட்டினது வாய் கெட்டாம போச்சேன்னு கவலையா இருக்கா?
கை கேட்டல அப்புறமே வாய்க்கு. இந்தா பழம் வச்சுக்கோ.
ஏ கல்யாணி, என்ன இன்னும் துவைச்சிட்டு இருக்க? பொழுது சாயல நாங்க வரோண்டி.
எங்க முதலாளி போறீங்க?
ஒண்ணும் இல்ல, பொழுது சாஞ்சு ஒரு வெடக்கோழி கூட்டுல அடையலன்னு சொன்னாங்க, போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஊருக்கு பெரிய மனுஷனாச்சே, பொறுப்பா நடந்துக்க வேண்டாம்.
புரியலையே.
சட்டையை கலட்ட போறேன். நேரத்தை காலி பண்ணு. போகும்போது வண்டி எடுத்துட்டு போயிரு.
என்ன ராஜா, அழக்கூடாது கண்ணு, சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாமா? ஐயா ஐயோ வேணாயா.
கல்யாணி, என்னை விட்டு போயிட்டியம்மா. அம்மா, என்னை விட்டு போயிட்டேடி கல்யாணி. நம்ம குழந்தைய விட்டு நீ போயிட்டே கல்யாணி, கல்யாணி, கல்யாணி. ஏம்மா பாருங்கம்மா, என்னை விட்டு போயிட்டாமா. நான் என்ன பாவம் செஞ்சேன் இப்படி பண்ணிட்டாலே? ரங்கா, ரங்கா, பாருங்கா, இப்படி பண்ணிட்டா, என்னை விட்டு போயிட்டா ரங்கா. ஐயா பாத்தீங்களா ஐயா, இப்படி பண்ணிட்டாலே என்ன காரணம்னு தெரியல ஐயா.
காரணம் புரியலையா? செய்யறத செஞ்சு போட்டு ஒண்ணும் தெரியாம நடிக்கிறியா? ஏண்டா குடுத்த காசு கேட்டா குடுக்கணும்னு சொல்லி கொண்டு போட்டியா? செய்யா செய்யாடா
ஐயா,
அந்த பொண்ணு அநியாயமா கொண்டு விடுறா. இதெல்லாம் ஒரு மனுஷனாடா? கூடாதுடா, உன்னை உயிரோட கொல்லணும்டா. செய்யா செய்யா. நல்லா இருக்கியாடா?
அவன் தான் கொள்ளை வாங்கி போச்சு இல்ல, அவன் அடிக்கிறதால செத்து போனவனை திரும்பி வந்தா போறான். வழக்கப்படி பஞ்சாயத்து கூட்டுங்க, தீர்ப்பு நம்ம கையிலேயே இருக்குது.
ரங்கா, ரங்கா, நீ சொல்லு, நான் என் பொண்டாட்டிய கொன்னேனா? எல்லாரும் பார்த்துட்டு நிக்கிறீங்களே, நீங்க சொல்லுங்க.
என்னடா யோசனை? பஞ்சாயத்து கூட்ட வேண்டியதுதானே? சொன்ன சைடா.
என்ன நம்புங்கய்யா.
நாங்க நம்புறோம் ஐயா, ஆனா தங்கராஜே நம்ப மாட்டேங்கிறாரு. நீ தான் குடிபோதுல உன் பொண்டாட்டியை போட்டு கொன்னுட்டேங்கிறாரு.
ஆமாங்க, அவன் ராத்திரியெல்லாம் குடிச்சு போட்டு பொண்டாட்டி அடிச்சு கலாட்டா பண்ணுவாங்க.
அப்படி அடிச்ச அடியில படாத இடத்துல பட்டு உசுறு போச்சுங்கிற. அந்த உசுறு உடம்பு என்ன பண்றதுன்னு தெரியாம மரத்துல தூக்கி தொங்க விட்டாங்கிற.
ஆமாங்க, இதுல என்ன சந்தேகம்? இவன் தான் தூக்குல தொங்க விட்டான். என்னையா?
ஐயா, அனாதையா இருக்கிற என் குழந்தை நினைச்சு பாருங்க ஐயா.
நினைச்சா பாவமா தான் இருக்குது. இப்படி மனுஷனுக்கு மனுஷன் பாவம் பண்ணி பாக்குறதுனால, இறக்கப்படுறதுனால நியாயம் கிடைக்காதுதான் நம்ம ஒரு புது பழக்கத்தை வச்சிருக்கோம். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு சொல்லுவாங்க. மக்களோ தீர்ப்பு சொல்லிட்டீங்க, நீ மகேசன் சொல்ல வேண்டியதான் பாக்கி. ரங்கா, மகேசனை கொண்டு வா.
ஐயா, ஐயா, நீங்களாவது சொல்லுங்க.
நான் என்னப்பா செய்யறது? உன்னுடைய பலவீனமே உனக்கு யமனா போச்சு. மாப்பிள்ளை அழைப்பு.
என்ன அப்படி பாக்குறீங்க? இதுக்கு பேரு தான் எங்க ஊர்ல மாப்பிள்ளை அழைப்பு. பாருங்க, குற்றவாளிகளை சட்டம் தண்டிக்குதோ இல்லையோ, எங்க ஊர் பஞ்சாயத்துல இப்படிதான் தண்டனை கொடுத்து போலீஸ் ஒப்படைப்போம்.
ஐயா, ஐயா, நான் எந்த தப்பு செய்யலைங்கய்யா.
போட நேரா வண்டி.
ஐயா, என்ன நம்புங்கய்யா. ஐயா, நான் எந்த தப்பு செய்யலைங்கய்யா. என்ன நம்புங்கய்யா. ஐயா, என்ன நம்புங்கய்யா. ஐயா, நான் எந்த தப்பு செய்யலைங்க.
இருடா, நான் வரேன். டேய், எல்லாரும் வாங்கடா. இருங்கடா. இரு இரு இரு, நான் கையால புடிச்சு தரேன். இருங்க.
அடடடடட, சின்ன சந்து கடை கூட பூந்து விளையாடிடுறீங்க.
எதுல சின்ன சந்து?
அதான் முதலாளி, கல்யாணி புருஷன் குடிகாரங்களை தாக்க வச்சு பழி அவன் தலையில போட்டு பிரச்சனை அப்படியே கவுத்துட்டீங்க.
அறிவு இல்லாத ஜனங்க இருக்க வரைக்கும் நம்ம அதிகாரம் நல்லா கொடி கட்டி பறக்க.
அடிக்கிற காத்து சூறாவளியா இருந்தா கொடி என்ன, கொடி கம்பமே பறக்கும்.